உங்களெல்லாம் எத்தனை சதுரங்க வேட்டை படம் வந்தாலும் திருத்தவே முடியாதுப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. கோவையில வந்து இன்னைக்கு எல்என்டி பைபாஸ் பக்கத்துல பல்லாயிரம் பேர் வந்து இறங்கி போராட்டம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன போராட்டம் அப்படின்னு வந்து கேட்டப்ப எம்எல்எம் நிறுவனம் சம்பந்தமா போராட்டம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து கேட்ட உடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, வழக்கம் போல இந்த எம்எல்எம் நிறுவனத்துக்கு இதே வேலையா போச்சு, பண மோசடி வந்து பண்றதே வேலையா போச்சு, இதை எதிர்த்து போராட்டம் பண்றாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இதுல விஷயமே வந்து வேறங்க. எம்எல்எம் நிறுவனத்துக்கு ஆதரவா வந்து போராட்டம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, இந்த எம்எல்எம் நிறுவனம் மேல ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்த உடனே நமக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சோ என்ன எம்எல்எம் நிறுவனம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, my we three அப்படின்ற ஒரு நிறுவனம். சோ இவங்க வந்து ஒரு ஆப் ஒண்ணு வச்சிருக்காங்க. இந்த ஆப்பை பல லட்சம் பேர் வந்து டவுன்லோட் பண்ணி இது மூலமா பணம் சம்பாதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட வேலை என்னன்னா, இவங்களுக்குள்ள பல ஸ்கீம்ஸ் வந்து வச்சிருக்காங்க. மாசம் வந்து நீங்க இவ்வளவு கட்டுனீங்க அப்படின்னா நீங்க வந்து இவ்வளவு சம்பாதிக்கலாம், ஒரு நாளைக்கு இவ்வளவு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிறைய நிறைய ஸ்கீம்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதுல இவங்க என்ன வந்து பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஆப் டவுன்லோட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு சில வீடியோஸை வந்து அனுப்பி அதுல வர ஆடை வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுக்குற மாதிரி இது மாதிரிதான் வந்து சிஸ்டம் வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணி நிறைய பேர் பணம் சம்பாரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பண மோசடியில வந்து ஈடுபடுறாங்க, இதனால நிறைய பேரோட பணம் வந்து பறி போயிருச்சு, அதனால இந்த எம்எல்எம் நிறுவனம் மேல நடவடிக்கையை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இது சம்பந்தமா வந்து அடுத்து விசாரணை வந்து நடத்தலான்றப்ப உடனே இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த எம்எல்எம் நிறுவனத்தோட எம்டி வந்து வாட்ஸ்அப்ல வந்து எல்லாருக்கும் மெசேஜ் வந்து தட்டி விட்டு, பாத்தீங்களா நம்ம நிறுவனம் மேல வந்து நடவடிக்கை எடுக்க போறாங்க, அதனால எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த ஒரு விஷயத்த தட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு கோவையில வந்து ஒட்டுமொத்த ஆளுங்களை வந்து திரட்டி இருக்காங்க. இப்ப இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து மாறி இருக்கு. இந்த விஷயத்துல மக்கள் வந்து இந்த நிறுவனத்துக்கு ஆதரவா போராடுறாங்க பாத்தீங்களா, இதை வந்து நினைக்கும் போதுதாங்க வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா ஒரு நிறுவனத்து மேல இன்னொருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா அது அந்த நிறுவனத்தோட பிரச்சனை, அவரோட எம்டி வந்து பாத்துப்பாரு என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் மேலே வந்து இன்னுமே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கதான் வந்து செய்யுது. அப்படி இருக்க இந்த விஷயத்துல மக்களை தூண்டி விட்டு மக்களையே வந்து பாதுகாப்பு கவசமா வந்து யூஸ் பண்ணி பிரச்சனையை வந்து திசை திருப்புறாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்க்கும் போதுதான் வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இந்த எம்எல்எம் நிறுவனமோட பிரச்சனை என்னன்னா, இவங்க ஸ்டார்டிங்ல எல்லா பணமும் கொடுப்பாங்க. சொன்ன பணத்தை நீங்க ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மாசம் வந்து பத்தாயிரம் ரூபாய் வரும், பதினாலாயிரம் ரூபாய் வரும்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை ஸ்டார்டிங்ல வந்து கொடுப்பாங்க. ஆனா போக போக வந்து அந்த பணத்தை அவங்களால வந்து கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட நம்பிக்கையை நல்லா வந்து வாங்கிட்டு நம்ம கொடுக்குற பணத்தெல்லாம் வந்து ஆட்டையை போட்டு எங்கேயாவது வெளிநாட்டுல போய் வந்து செட்டில் ஆயிருவாங்க. இதுதான் வந்து பல எம்எல்எம் நிறுவனங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய மோசடிகள் வந்து நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. மக்களுக்கான அவேர்னஸ் வந்து கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் நடந்துமே கூட நாங்க வந்து அந்த நிறுவனத்துக்கு ஆதரவா நிப்போம்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் பார்க்கும் போதுதாங்க ஆச்சரியமா இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து பிரைன் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல எப்படி வீடியோவை பார்த்தா வந்து பணம் வருமா? பெரிய பெரிய யூடியூபர்ஸ்க்கே ஆயிரம் வியூ போச்சு அப்படின்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட வராது, அந்த மாதிரி நிலைமை இருக்கு. அப்படி இருக்கும்போது வீடியோவை நீங்க பார்த்தா எப்படிங்க உங்களுக்கு வந்து பணம் வரும்? இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஒருத்தவங்க வந்து பணம் கொடுக்குறாங்க, நீங்க இவ்வளவு பணத்தை போட்டா உங்களுக்கு இவ்வளவு பணம் வந்து கிடைக்கும் அப்படின்னா அந்த இடத்துல யோசிக்கணும், எப்படி அவங்களால வந்து பணம் கொடுக்க முடியும், எப்படி வந்து நம்ம பணமே இன்வெஸ்ட் பண்ணாம நமக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க, உழைக்காம எப்படி நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நாம யோசிச்சு சரியான முடிவுகளை எடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி மோசடிகள்ல இருந்து தப்பிக்க முடியும். ஏன்னா இப்ப இந்த நிறுவனத்துக்கு ஆதரவா போராடுறாங்க பாத்தீங்களா, இதே மக்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஐயோ நாங்க போட்ட பணமெல்லாம் போச்சு, லட்ச லட்சமா பணம் போட்டோம், எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி போராட்டம் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த நிறுவனத்துக்கு ஆதரவா அந்த மக்கள் போராடுறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட ஒரு விஷயத்தை எழுதி வாங்கிக்கணும். எங்களுக்கு வந்து இந்த நிறுவனம் மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க வந்து பணத்தெல்லாம் வந்து இழக்கல, எங்களுக்கு பணம் கரெக்டா தான் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எழுதி வாங்கிக்கிட்டாதான் அவங்களுக்கு வந்து புரியும் சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.